அன்பார்ந்தவர்களே, இப்ப சில கேசஸ் பொறுத்தவரை கோர்ட்ல கொடுக்கல் வாங்கல் இல்ல அடிதடியில வந்து ரொம்ப இழுத்துக்கிட்டே இருக்கு. ஆனா சொந்தக்காரங்களா இருக்காங்க, அவங்கள compramise பண்றதா இருக்கு. இல்ல காம்ப்ரமைஸ்ல கோர்ட்ல கேஸ் முடிக்கிறதா இருந்துச்சுன்னா CrPC 320, அதே மாதிரி BNSSல வந்து 359 அந்த செக்ஷனுடைய அடிப்படையில் தான் ரெண்டு பேரும் என்ன பண்றோம், நாங்க சமரசமாகி விட்டோம் என்பதை சொல்லி கோர்ட்ல என்ன பண்ணுவாங்க, compramise கேஸை வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. இதுல வந்து 420 இல்ல இந்த மாதிரி இருந்துச்சுன்னா விட்னஸஸ்லாம் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு, IOவை கூப்பிட்டு அந்த கேஸ் எல்லாம் விசாரிச்சு, அதுக்கு அடுத்தபடியா அந்த கேஸ்ல பொறுத்தவரை முக்கியமா வேற எதுவும் சாட்சிகள் இருக்கான்னு எல்லாம் கேட்டுட்டு, அதுக்கப்புறம் ஜட்ஜ் என்ன பண்ணுவாங்க, அவங்க இடத்துல வந்து இந்த போடப்பட்ட கொடுக்கல் வாங்கல் மற்றதெல்லாம் என்ன, நீங்க ராசி ஆயிட்டீங்களா, சமரசம் ஆயிட்டாங்கன்னு கேட்டு அந்த கேஸ் என்ன பண்ணுவாங்க, compramise பேர்ல வந்து தள்ளுபடி செய்யக்கூடியதா இருக்கும். இப்ப இந்த காம்ப்ரமைஸோடைய கேஸோடைய விஷயங்கள் வந்து பல பேர் தெரியாம இருக்காங்க. அதுவும் மெயினா நான் வந்து இந்த compramise கேஸ்ல வந்து முன்னாடி என்ன பண்றாங்க, எதுக்காக compramise ஆவாங்கன்னா அதிகமா IPCல 506 sub clause 2 போடுவாங்க. அது போட்டா பாஸ்போர்ட் எடுக்கிறதா இருக்கட்டும், மற்ற இருக்கட்டும், வெளிநாடு போறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா compramise ஆவாங்க. ஆனா பல பேர் காம்ப்ரமைஸ்னா என்னன்னே தெரியாம இருக்காங்க. அந்த காம்ப்ரமைஸ்னா என்னன்னு தெரியாம இருப்பதற்காக தான் இதை தெரிவித்துக் கொள்ளட்டும் அப்படின்னு இது போடப்படும்.